முதல் திரவம் எங்க அம்மா வீடு. ஆனா எங்க அம்மா என்னையே ஏதோ வேற ஆள் மாதிரி ஒரு உபசரிப்பு பண்ணாங்க பாருன்ற அளவு நம்ம உபசரிப்போம். ஏன்? அவள் எனக்கானவள், என்னுடைய குழந்தை. அது போல என்னுடைய இறைவன் எனக்காக நீக்கமறை இருந்தவன் அப்படியே கொஞ்சமா தன்னை சுருக்கி கொண்டு தழலில் இருக்கும் பொழுது அவனுக்கான அவிர்வாகங்களை கொடுப்பேன். அப்போது அவனோடு இருக்கும் தெய்வங்களுக்கும் மற்ற தேவர்களுக்கும் அவிர்வாகம் என்பது அவர்களுடைய ஷேர். அதை கொடுத்து அங்கிருந்து அவரை எங்கே எழச் செய்வேன்? கும்பத்தில் இருக்கும் நீருக்கு எழச் செய்கின்றேன். பஞ்சபூதங்கள் தாங்க கும்பாபிஷேகம். அப்படியே நீருக்குள் எழச் செய்வேன். ஏன் நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம விஞ்ஞானத்திலையும் படிக்கிறோம். விஞ்ஞானத்துல உங்களுக்கு தெரியும், சின்ன வயசுல வந்து சயின்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, ஆர்டர்லெஸ், ஷேப்லெஸ், இதெல்லாம் தானே நீர். நீருக்குன்னு பெரிய தன்மை கிடையாது, உருவம் கிடையாது. எந்த ஒரு பாத்திரத்தில் இருக்குமோ அந்த பாத்திரத்தின் உருவை அது எடுத்துக்கொள்ளும். அப்படிதானே எல்லா இடத்திலும் இருக்கும் இறைவன் எனக்காக இந்த உரு பெற்று அருள் புரிகின்றான் என்றால் எவ்வளவு பெரிய கருணை அது. அப்படி அந்த கும்ப வடிவம் எடுத்து இறைவன் அங்கே தங்குகின்றான். அப்ப அந்த கும்பம், அந்த நமக்கு ரொம்ப மங்களமா இருக்கக்கூடிய அந்த கும்பம் தான் இறைவனுடைய உடல் என்றால், அங்கே இருக்கும் தேங்காய் 3 கண் தேங்காய் கிடைக்கல, இப்ப கிருணி பழ சீசன், மஸ்க் மெலனை வச்சிட முடியுமானா முடியாது. ஏன்? 3 கண், சிவனையொத்த 3 கண் மிக்க ஞானம் பெற்ற ஒரு கனி எது? அது தேங்காய். அப்ப அந்த தேங்காய், அங்கிருக்கும் மாவிலைகள் இறைவனுடைய சிகை முடி, அங்கே இருக்கக்கூடிய கும்பம் அவனுடைய உடல், அங்கே செல்லும் அந்த குறுப்புன்னு எடுக்குமோ அந்த நூல் கட்டி இருப்பார்கள், அவனுடைய நாடி நரம்புகள். அப்ப உள்ள இருக்கக்கூடிய நீர் இறைவனுடைய உதிரம். நம்முடைய உடம்பிலும் 7 தாதுக்கள் உண்டு, மெக்னீசியம், பொட்டாசியம், இதெல்லாம் நம்ம உடம்புல இருக்கு. அது போல அங்க பாத்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, இது மாதிரி 7 விஷயம் போடுவாங்க. இப்படி இறைவனை ஒரு கும்ப வடிவில் நான் அமர்த்தி விட்டேன். இன்னொன்றை நீங்க பார்க்கணும், கும்பாபிஷேக தருணங்கள்ல இந்த யாக குண்டங்கள்ல இருந்து இறைவனுடைய கருவறைக்கு செல்லும் பாதையில் காப்பர் ஒயர் போட்டிருப்பாங்க, வெள்ளி ஒயர் போட்டிருப்பாங்க. மறுபடியும் விஞ்ஞானத்துக்கு வரேன். இதெல்லாம் குட் கண்டக்டர்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி. இதெல்லாம் நான் எதுக்கு கொஞ்சம் விஞ்ஞானத்தோட சொல்றேன்னா, இதை நீங்க எங்கேயாவது சொன்னீங்கன்னா அடுத்த தலைமுறை ஆமா இல்ல, இதெல்லாம் ஏதோ கண்மூடி வித்தையாலாம் நம்ம ஒத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. விஞ்ஞானத்தை விட சிறந்தது நம்முடைய ஆன்மீகம், நம்முடைய மெய்ஞானம் என்ற உண்மையை அவர்கள் அறிவார்கள். நிரம்ப படித்த குழந்தைகள், நிரம்ப பக்தி உள்ள குழந்தைகள் அனாவசியமான கேள்விகளை கேட்க மாட்டார்கள். சந்தேகம் இருந்தால் அதை தவறாக கேட்காமல் புரிந்து கொள்ளும் பாதையில் போவார்கள். அதுதான் உண்மை. பெரிய விஷயத்தை கேள்வி கேட்டு என்னுடைய பிறவி பத்துமானா பத்தாது.
இருக்கிறத புரிஞ்சிக்க வேணா நான் முயற்சி பண்ணலாம், அவ்வளவுதான் எனக்கான நேரம் இங்க, அதுக்கு மேல கிடையாது. ஏன்னா முதல் வட்டம் என்னுடைய குடும்பம், என்னுடைய வீடு, எனக்கானது. அடுத்த வட்டம் வர்றதே நம்ம ஒரு வயசு தான், அதுக்கு ஏதாவது விஆர்எஸ் வாங்கினாதான் வரவே வைக்குது. அங்க உட்காந்து நான் ஆராய்ச்சி பண்ணா அனுபவமான ஒரு விஷயத்தை கேட்கலாம், புரிந்து கொள்ளலாமே தவிர கேள்வி கேட்கக்கூடாது என்பதே கிடையாது. இந்த தைப்பூசத்துக்கு கூட நீங்க எல்லாரும் விரதம் இருந்தாகணும் கட்டாயமா கிடையாது. இருந்தா இருங்க, முடியலையா சரி. நம்முடைய தர்மமே சுதந்திரத்திற்கு தானே முதல்ல. யாரும் இதை செஞ்சே ஆகணும் கிடையாது. மனம் இருந்தால் செய்யுங்கள், உடலில் ஆரோக்கியம் இருந்தால் செய்யுங்கள், அப்படி என்று சொல்வதுதான் நம்முடைய தர்மம், நம்முடைய பாதை. அப்ப இந்த நீரில் கும்ப வடிவில் இருக்கும் இறைவன் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த காப்பர், தாமிரம், அதனால இருக்கக்கூடிய ஒயர்லாம் இருக்கும். அப்ப அவனுடைய சக்தியானது நீரிலிருந்து அந்த ஆற்றல் மூலமாக பயணித்து உள்ளே இருக்கும் கருவறை என்ற அந்த மண்ணிலாலான மண் சிலையோ கற்சிலையோ சுதை சிற்பமோ பஞ்சலோக விக்கிரகமோ அங்கே சென்று நமக்காக அவன் அருள் பாலிக்கின்றான். எவ்வளவு பெரிய இறைவனை இத்துணூண்டு அறைக்குள்ள, அதுவும் பாருங்க, காத்தில்லாம நம்மளால ரொம்ப நேரம் இருக்க முடியாது. ரெண்டு ஜன்னலை திறந்துக்கிறோம். இறைவனுடைய கருவறையில் எல்லா பக்கங்களும் மூடியிருக்கும். வெறும் ஒரே பக்கம் தரிசனத்திற்காக இருக்கும் என்றால் அவனுடைய பரிபூரண ஆற்றலும் என் மேல் விழுவதற்காக அப்படி ஒரு அமைப்பு, அப்படிப்பட்ட கருணை தான் இறைவன் நமக்காக அந்த மூலவர் சன்னதிக்குள் வருகின்றான். அதிலும் குருவாக முருகப்பெருமான் வருகின்றான். அதுதான் பூசம். இந்த பூசம்னு சொல்லும் பொழுதே முருகனுக்கு மட்டும்தானா உகந்தது? இல்லை, யாரெல்லாம் குரு வடிவமோ அவர்கள் அனைவருக்கும் உகந்தது. எப்படி ஒரு சரஸ்வதி பூஜை என்று சென்று நம்முடைய குருமார்களை வணங்குகின்றோமோ, இப்ப பாத்தீங்கன்னா அது பெருசா நம்முடைய கல்விக்கான குருமார்களை வணங்கும் பழக்கம் குறைஞ்சிடுச்சு. ஆனா கலைக்கான குருமார்களை சென்று நடனம், பாட்டு அதெல்லாம் பண்றாங்க. ஆனா யாராவது ஒரு சைவத்தையோ சைவ சித்தாந்தம் அல்லது எதையாவது ஒன்றை யார் மூலமாகவாது கற்றுக்கொண்டோம் என்றால் தைப்பூசம் என்பது சிறந்த குருவிற்கான நாள். அன்று அவர்களுக்கு சென்று நன்றி செலுத்தும் நாள். முருகனுக்கு உகந்தது. முருகனுக்கு மட்டுமானா ஒரு தைப்பூசம் நன்னாளில் தான் நடராஜ பெருமான் ஆனந்த நடராஜராக அங்கே வருகின்றார். அது வரைக்கும் அவர் மூலட்டநாதர்னு இன்றும் பார்த்தீர்கள் என்றால் நடராஜர் திருக்கோயிலுக்கு செல்பவர்கள் அங்கே இருக்கும் பிரதான மூலவ மூர்த்தமாக இருக்கும் மூலட்டநாதரை வணங்க வேண்டும். நிறைய பேருக்கு தெரியாது நடராஜரா ஆனந்த நடராஜர். அவரை பார்த்தாலே நமக்கு ஆனந்தம், ரொம்ப அருளும் பொருளும் வாங்கித்தான் வரும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அங்கே இருக்கும் மூலட்டநாதர் தான் அங்கே இருக்கக்கூடிய மூலவர் லிங்க திருமேனி. அப்ப எதனால நடராஜர் வராரு?
அழகான அவருடைய நடனத்தை கண்ணை மூடி திருமால் ரசிக்கும் பொழுது அவரிடம் இருந்த ஆதிசேஷன் கொஞ்ச நேரம் பலுவே தாங்க முடியாத மாதிரி இருக்கீங்களே, என்னை பார்த்தா யாரா கேட்பாங்க, ஏன்னா வெயிட் போட்டீங்க போல இருக்கு, அது மாதிரி என்ன திடீர்னு வெயிட் போட்டுட்டீங்களா, நிறைய வெண்ணெய் சாப்பிட்டீங்களான்ற மாதிரி கேட்கும் பொழுது, இல்ல என்னை மட்டும் நீ சுமக்கல, கொஞ்ச நேரம் அப்படி கண்ணை மூடி நடராஜரை ரசிச்சேன், அவருடைய பலு தாங்காம நீ கஷ்டப்பட்ட, என்ன அவ்வளோ அழகா ஆனந்த நடனம் எப்படி இருக்கும் தெரியுமா? தாத்தை என்றாடுவார் அவர் தத்தித்தை என்றாடுவார். கோப நடனம்லாம் நமக்கு வேண்டாங்க, ஆனந்த நடனம். வாழ்க்கையில ஆனந்தம் தானே வேணும். சிவானந்தமாகட்டும் சிற்றின்ப இன்பமாகட்டும், இதை கடந்தா அடுத்தது பேரின்பமாகட்டும், ஆனந்தம். யோசிச்சு பாருங்க, ஆனந்தம்னு சொல்லும் பொழுது துறவிகள் பேர்ல ஆனந்தம்ன்றது இருக்கு. உதாரணத்துக்கு நம்முடைய ராமகிருஷ்ண பரமஹம்சரினுடைய மடங்களை யோசிச்சு பாருங்க. ராமகிருஷ்ணானந்தர், விவேகானந்தர், தர்ம இஷ்டானந்தர், விமூர்த்தானந்தர், ஆனந்தர், ஆனந்தம். அப்ப ஆனந்தம் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டுமா? இல்ல, துறவிகளுக்கும் உண்டு. அப்ப அவர்களுக்கு எதுக்கு ஆனந்தம்? இன்பம் துன்பம்ன்றது நமக்குத்தான். துறவிகளுக்கு இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவனிடம்னு இருக்கும் பொழுது, எல்லாத்துக்கும் ஒரு பற்றற்ற நிலை இருக்கும் பொழுது அவர்களுக்கு துன்பமே இருக்கக்கூடாது, எல்லாம் இன்பமயம் என்று இருப்பதால் அவர்களுடைய பெயரிலேயே ஆனந்தம் என்பது சேர்ந்தேதான் சொல்லாடும். அப்படி ஆனந்த நடராஜரை காண்பதற்காக ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவரா வரும் பொழுது வியாக்கிரபாதர் அப்படின்ற ஒரு முனிவர், அவருக்கு இயற்கையிலேயே புலிக்கால்லாம் கிடையாது. அவர் நடந்து சென்று மரம் ஏறும் பொழுது ரெண்டு பிரச்சனை இருந்தது. ஒண்ணு, இன்னைக்கு நமக்கு மொபைல் எல்லாம் டார்ச் உண்டு, அன்னைக்கு அது கிடையாது. தீவட்டி எடுத்துட்டு போனோம். தீவட்டி எடுத்துக்கிற நானே மரம் ஏற முடியுமானா முடியாது, அதுக்கு யாராவது ஒருத்தர் பிடிச்சிக்கணும். அப்ப கண்ணு தெரியல இருட்டுல. ஏன்பா கொஞ்சம் விடிஞ்சு விடியல் கொஞ்சம் பொழுது புலர்ந்த உடனே ஏறினா என்ன? அதுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய தேனீக்கள் வண்டுக்கள் எல்லாமே இறைவனுக்கு எடுப்பதற்கு முன்பு புஷ்பங்களிலிருந்து தேனை உறிஞ்சு விடுகின்றன. அது எச்சில் பட்ட பூக்களாகி விடுகின்றன. இந்த பூ வரும்பொழுது தேன் வரும்பொழுது இது சொல்ல வேண்டும் என்று ஒரு ஆசை. ஆனைக்கு ஒரு காலம்னா பூனைக்கு ஒரு காலம் அப்படின்னு நமக்கு ஒண்ணு உண்டு பழமொழி. அது என்னங்க ஆணை? ஆமா, இவர் பிரம்மாண்டமா இருக்காரு, பெரிய பணக்காரரு, இவருக்கு ஒரு காலமா என்னெல்லாம் வச்சு செஞ்சுட்டார்ல, எனக்கும் ஒரு காலம் வரும், அன்னைக்கு பாத்துக்கிறேன். அதுக்கு தான் நம்ம அதை பயன்படுத்துறோம். உண்மையான ஒரு விளக்கம் அது இல்லை. ஆ நெய்க்கு ஒரு காலம் என்றால் பூ நெய்க்கு ஒரு காலம், இப்படி பிரிக்கணும். ஆ என்றால் பசு, பசு ஆ ஆ நெய், பசுவிலிருந்து வரும் நெய். ஒரு வயசுல 20-30 வயசுல யாராவது டயட்டெல்லாம் இருப்போமானா கிடையாது. என்ன பண்ணுவோம், பிடிச்சத நெய் போட்டு அல்வானாலும் நல்லா சாப்பிடலாம், அப்ப பயம் கிடையாது. சின்ன வயசுல கல்லை சாப்பிட்டா கூட செரிக்கணும்னு வேற ஒரு பழமொழி. நம்ம யாரு நம்ம மூதாதையர்கள் கல்லை சாப்பிட்டு செரிச்சாங்கன்னு தெரியல. உணவை சாப்பிட்டாலே கால் பிளாடர்ல ஸ்டோனு, கிட்னில ஸ்டோனுன்றாங்க. ஆனா அவங்க கல்லையே சாப்பிட்டோம் செரிச்சோன்னு ஒரு பேச்சு வழக்கு உண்டு. ஆனா பயப்படாம ஒரு 20 வயசு இளைஞனோ 30 வயசோ அப்படி அல்வா இல்ல நல்லா நெய் ஊறின மைசூர் பாக் சாப்பிடலாமானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், 2-3 திகட்ட திகட்ட சாப்பிடலாமா? என்ன வயசு? ஒரு 30. என்ன சாப்பிட்டோம்? ஆ நெய். ஆனைக்கு ஒரு காலம் இருக்கு. அப்படியே வயசாகுது, 50 வயசு. ஓ, எல்லா பாடி செக்கப், சுகர் லைட்டாக ஆரம்பிக்குதுன்ற. இப்போ வாங்க அதே மைசூர் பாக்க தரோம், சாப்பிடுவோமா மாட்டோமா? வேண்டாம், டயட்ல இருக்கேன். எதெல்லாம் ஆனந்தம்னு சாப்பிட்டோமோ அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் எதிரி ஆகிறது. இல்லை, என்னுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கின்றோம், வேண்டாம். அப்ப என்ன சாப்பிடலாம்? நம்முடைய பாரம்பரிய வைத்தியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல நல்லா தூள் பண்ணி கொடுப்பாங்க. அதை நெய்ல தேன்ல கலந்து சாப்பிட்ற பழக்கம். அப்ப இந்த காலம் பூவிலிருந்து வருவது தேன், ஆ நெய். பசுவினுடைய நெய்க்கு ஒரு காலம் 30 வயசுல வச்சு சாப்பிட்டேன் எல்லா ஸ்வீட்டையும். அதுவும் பாரிமுனையில இருக்கீங்க, உங்களுக்குலாம் இனிப்பை பத்தி சொல்லவே வேண்டாம். அதே ஒரு 50 வயசானா ஆ நெய் கிடையாதுப்பா, பூனைன்ற தேனை வச்சு மருந்து சாப்பிட்ற வயசுல நாங்க இருக்கோம் ஆரோக்கியத்துக்கு. அப்ப ஆனைக்கு ஒரு காலம் என்றால் பூனைக்கும் ஒரு காலம். இப்படி எல்லாத்துலயுமே அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். எந்த அடி? இறைவனுடைய திருவடி. இல்ல, பெரிய திருவடி கருடன், சிறிய திருவடி அனுமன். இந்த அடிகள் தாயா எந்த ஒரு அண்ணன் தம்பியும். அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லும் பொழுது சொத்து, வழக்கு, பங்காளி அந்த அளவிலேயே யோசிக்காதீங்களேன். இக்கட்டான சூழ்நிலை நமக்கு ராமாயணம் மாதிரி நல்ல சகோதரர்கள்னு வச்சுக்கோங்க. ஆனா ஏதோ ஒரு மருத்துவ பிரச்சனை, அவங்க சொல்றாங்க அண்ணனை காப்பாத்தணும் அவ்வளவுதான், எவ்வளவு செலவானாலும். இந்த வார்த்தை வேற இப்ப சொல்லக்கூடாதுன்றாங்க இல்லையா, பயப்படுறாங்க இந்த வார்த்தை. ஆனா சொல்றாங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைங்க, இருக்காங்க நல்ல அண்ணன் தம்பிங்க, அவருடைய சொத்தே போனாலும் பரவாயில்ல, எங்க சொத்து போனாலும் பரவாயில்ல, இதை விட நல்ல அண்ணன் தம்பி என்ன இல்ல. அப்ப அண்ணன் தம்பி உதறானே இல்ல. உள்ள போய் மருத்துவர்கள் கைப்பட்டாலும் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் என்னால் வாழ முடியும் என்றால் அந்த அடி உதவுவது போல அண்ணன் தம்பியும் உதவ மாட்டார். ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கும் இறைவனை தொடர்பு படுத்தி வாழ்க்கையை தொடர்பு படுத்தி எழுதிய அழகான பழமொழிகள் தான் அப்படியே பேச்சு வழக்குல வந்து பொருள் மாறிடுச்சு. பிள்ளையார பிடிச்சா குரங்கா முடிஞ்சு போச்சு பழமொழியெல்லாம் இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தது. எந்த ஒரு நற்செயல்களையுமே விநாயகர் பூஜையில் ஆரம்பிக்கணும்.
அதுதானே நம்முடைய 3 கிரிகளை எரிப்பேன் என்று அப்படியே ரதத்தின் மீது ஏறி சிவபெருமான் போறார். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. ஏன் வணங்கல? அப்ப அப்பாவுடைய காருடைய அந்த இதுவே எனக்கு கழட்டி விடுற மாதிரி எல்லாம் டிவியில பாக்குறோமே, அப்படிப்பட்ட குழந்தையா வால் குழந்தையானா கிடையாது. இல்ல, தெய்வமே ஆனாலும் ஒன்றை வகுத்தால் வகுத்தபடி வாழ வேண்டும் என்ற ஒரு உண்மையை சில சமயத்துல எந்த ஒரு ஆன்மீகத்தையும் புரிந்து கொள்ளாமல் நம்ம யாருக்குமே கேள்வி கேட்பதற்கான நேரம் கிடையாது, தகுதி கிடையாதுன்னு கிடையாது, என்ன வேணாலும் கேட்கலாம், அதுதான் நமக்கு கிடைத்த சுதந்திரம். ஆனால் ஆழ்ந்து படித்தால் எனக்கான கேள்விகள் அதற்கான விடையை தேடி வந்து கொடுக்கும். இன்னும் சொல்லுவாங்க என்னுடைய குருநாதர், திருவாசகம் படிக்கிறியாமா? யார் அந்த பாட்டுடை தலைவன்? சிவபெருமான். எழுதியவர் யாரு? மாணிக்கவாசகர். அப்ப ரெண்டு பேரும் தான் சம்பந்தம். அது எழுதினவர் எந்த நோக்கில் எழுதியிருப்பார் தெரியாது, அந்த இறைவனை எப்படியெல்லாம் நினைச்சு அவர் அந்த அருளை கொடுத்திருப்பார் தெரியாது. அப்போ ஒரு பாட்டுக்கு பொருள் புரியவில்லை, அல்லது அந்த பாட்டை நான் ஆழ்ந்து படிக்கணும், பாட்டுடை தலைவனையும் அதை எழுதியவரையும் வணங்கிவிட்டு படித்தால் அதற்கான விளக்கம் வரும். ஆத்மார்த்தமா அவர்களை நினைத்து நான் படித்தேன் என்றால் அதற்கான விளக்கம் அவர்கள் எழுதிய நோக்கில் எனக்கு புலப்பட ஆரம்பிக்கும். இதுதான் உண்மை. அப்ப பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்சது. இதை சொல்லிட்டு தைப்பூசத்துக்கு வந்துடுறோம். பிள்ளையார பிடிச்சோம். எப்ப ஒரு நற்செயல்களை ஆரம்பிக்கும் பொழுது வீட்டுல இருக்கிறவங்களாம் பிள்ளையார் சதுர்த்தி அன்று கொழுக்கட்டை பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா முதல்ல கொழுக்கட்டை நல்லா வரணும்னு பிள்ளையாருக்கு தான் கொழுக்கட்டை, கொழுக்கட்டையே அப்பதான் பண்றோம்னு நைவேத்தியம் அந்த இதுக்கே போகல. ஆனா பாத்தீங்கன்னா மாவை கொஞ்சம் உருட்டி பிள்ளையார வைப்போம். ஏன் சின்ன செயலானாலும் வெற்றியில் நிறைவடைய விநாயகர் வழிபாடு உதவும். பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்சது அப்படின்னா நல்லா முடியலன்ற மாதிரி தோணுதுல? இல்ல, எல்லா விஷயமும் ஜெயமான உடனே அப்பா வெற்றின்னு போகக்கூடாதான். இந்த ஒரு காரியம் நான் விநாயகர் வழிபாட்டில் ஆரம்பித்தேன், இவ்வளவு வெற்றியா, இவ்வளவு நிறைவா முடிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவு பூஜையை ஆஞ்சநேயருக்கு நாம் செய்வோம், நன்றி சொல்வதற்கு. அதான் பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தது என்றால் அது வெற்றியான செயல். ஆனா அதனுடைய அந்த வெளியான ஒரு பொருளை பார்க்கும் பொழுது ஏதோ அந்த காரியம் சரியாகலைன்ற மாதிரி அந்த பழமொழி நமக்கு பொருளை கொடுத்துச்சு. இப்ப தைப்பூசம், குருவுக்கு குருவாக இருப்பது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகன். இப்ப நடராஜ பெருமானை காண்பதற்கு வியாகிரபாதர்ன்ற முனிவரும் அங்க காத்துட்டு இருக்கார். ஏன் ஏறணும், கண்ணு தெரியணும்.
ஏறுறதுக்கு கிரிப் கிடைக்கல. அதனால சிவபெருமானிடம் வேண்டி எனக்கு புலி போல நகங்கள் வேண்டும், புலி போல கண் வேண்டும்னு கேட்டாராம். ஆனா இரவுல அதுக்கு கண் தெரியும். புலியால மரம் ஏறுவதற்கு இலகுவான அந்த விரல்கள் இருக்கும். ஏறி அவ்வளவு காலையில் பூ கொய்து வருகின்றார். அவர் அந்த ஆனந்த நடனத்தை காண்பதற்கு தகுதியானவர் தானே. இப்ப அவரும் ஒரு பாடல் கூட உண்டு, எனக்கு அந்த வரி சட்டுன்னு வரல, ஒரு பாம்பும் புலியும் பாடினதுக்கு நீ வந்துட்டியேன்ற மாதிரியான ரொம்ப அழகான சிதம்பரேச நடராஜரை துதிக்கும் ஒரு அற்புதமான பாடல். அப்படி அவர்கள் தவம் இருக்க அங்கே ஒரு திருவிளையாடல். தில்லைக்காளியானவள் தில்லைவனம் எனக்கே சொந்தம் என்றிருக்க அவளுடைய ஆணவத்தை அடக்கி, ஆனாலும் உன்னை வேண்டி இங்கு என்னை வந்து வேண்டினால் நலம் என்று நடராஜ பெருமான் தை மாசம் பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை என்று வருகின்றார் என்பதுதான் அந்த புராணம். அப்ப சிவனுக்கும் உகந்த ஒரு நாள், குருவுக்கும் உகந்த ஒரு நாள், ரொம்ப ரொம்ப அற்புதம் என்றால் முருகனுக்கு உகந்த ஒரு நாள். பழனிதான் தைப்பூசத்துக்கு நமக்கு உடனே ஞாபகம் வரும். எதனால் என்னுடைய தேவர்கள் கஷ்டப்பட்டாங்கன்னு கேட்டு முருகனிடம் முருகன் கேட்க, தெரியாதது மாதிரி முருகன் கேட்ட, இல்ல இல்லப்பா உங்க அப்பாவை விட்டுட்டு நாங்கெல்லாம் போனோம் அவிர்வாகம் வாங்கிறதுக்குன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி உங்களுக்கெல்லாம் கஷ்டத்தை தீர்த்து தர, அதனால முருகா எங்க கஷ்டத்தை தீர்க்கிறதுனால இந்த ஒரு கஷேத்திரம் திருச்செந்தூருக்கு வந்தா குரு தோஷம் எதுவாக இருந்தாலும் உன் முன்பு என்னுடைய தோஷங்கள் நிற்காது என்பதாலும் திருச்செந்தூர் குரு தோஷத்திற்கு உகந்தது. பழனிதான் காவடி எடுத்துக்கொண்டு வருவார்கள். வேல் பூஜை, வெல் வெற்றிக்கு தானே வெல், அந்த வெல் வேல் அப்படின்னு மாறிச்சு. அந்த வேலாயுதத்தை சக்தியானவள் முருகனிடம் கொடுத்த தினமும் தைப்பூசம் அப்படின்னு சான்றோர்கள் சொல்கிறார்கள். அப்ப முருகனுக்கே சக்தி வந்த தினம் தைப்பூசம். இந்த சமயத்துல காவடி எடுத்துட்டு போறாங்க, இதுதானே பழக்கம். அப்ப அது எதனால்? மனிதர்கள் குறிஞ்சியில் வாழ்ந்தோம், நம்ம எல்லாருமே, நம்ம மூதாதையர்கள் நாம் அனைவருமே குறிஞ்சியில் வாழ்ந்தவர். நம்ம கிட்ட எது கிடைச்சாலும் புது விஷயம். இன்னைக்கும் பாருங்க, வீட்டுல புது சட்டை புது புடவை நம்ம வாங்கினாலும் சரி, குறிப்பா வீட்டுல இருக்கிற குழந்தைக்கு புது சட்டையோ புது பாவாடையோ வாங்கினா முதல்ல என்ன பண்ணுவோம், அதை எடுத்துட்டு போய் சுவாமி கிட்ட வச்சு மஞ்சளோ குங்குமமோ அந்த ஆடைக்கு வைத்து அந்த குழந்தைக்கு அணிய வைக்கிறது நம்ம பழக்கம். இன்னைக்கு வரை அது உண்டு. அதுபோல விவசாயிகள், ஏன்னா நம்முடைய பிரதான ஒரு தொழில் என்பது மலைவாழ் இனத்திற்கு பிறகு நமக்கு இருந்தது விவசாயம், வேளாண்மை. வேளாண்மையினுடைய விளைச்சல் வரும் காலம் தை. அந்த தை மாதத்தில் அறுவடை முடிந்த பிறகு முதல் குறுநெல் முதல் காணிக்கையாக குருவாக இருந்த முருகனுக்கு நான் அதை அவனிடம் சமர்ப்பிக்கும் திருநாள் தான் தைப்பூசம்.
சரி, இது எதுக்கு நம்ம பண்ணணும்? விதை என்கிட்ட இருக்கலாம், மண் இருக்கும். ஆனா ரொம்ப அழகா சொல்லுவார்கள், விதையை நான் விதைத்தாலும் 10 நாள் கழிச்சு எடுக்கும் பொழுது அதை எடுக்கவும் முடியலாம், இல்ல வேர் விட்டா எடுக்க முடியாமையும் போகலாம். மண்ணோடு விதையை